செ- சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி கடந்த இருபத்தி மூணாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு விவகாரமானது நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் இதை வலுவாக பிடித்து அரசுக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுக, பாஜக, தற்போ புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகம் ஆகிய கட்சிகள் தொடர்ந்து போராட்டங்களையும் சமூக வலைதளங்களில் அந்த அந்த வன்கொடுமைக்கு எதிரான பிரச்சாரங்களிலும் ஈடுபட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் இன்று காலை பத்து மணிக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த விவகாரம் குறித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போலீசார் அனுமதி மறுத்திருக்கிறார்கள். இருப்பினும் போராட்டம் அறிவித்த நிலையில் அங்கு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை போலீசார் கைதும் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் அனுமதி கோரி நாம் தமிழர் கட்சி கடிதம் கொடுத்திருந்தார்கள். ஆனால் அதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை அவர்கள் அனுமதி கேட்டு கொடுத்துள்ள மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்களுக்கு அதிகமாகவே ஆர்ப்பாட்டத்துக்கு வருவார்கள் என தெரிய வந்ததாகவும், அது மட்டுமன்றி புத்தாண்டு நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சி அந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் காரணமாக அதிக அளவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே பாதுகாப்பு என்பது அதிக அளவு கொடுக்க முடியாது. எனவே இது பொதுமக்களுக்கு இடையூறாகவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறி போலீசார் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கிறார்கள். இருப்பினும் தற்போது வந்துள்ள சில தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இருப்பினும் இன்னும் நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான் இன்னும் அந்த இடத்துக்கு வரவில்லை. ஒருவேளை அவரும் வந்து இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்வாரா அல்லது அவரும் அந்த குறிப்பிடப்பட்ட பகுதிக்கு வந்து கைதாவாரா என்பது இன்னும் சற்று குறைய நேரத்தில் தெரிய வரும்.